ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக அரசு துறைகள்ல உயர் அதிகாரிகள்ல இருந்து கீழ்மட்ட ஊழியர்கள் வரைக்கும் லஞ்சம் வாங்கி சிக்கிறது தொடர்கதையா இருக்கு. மாவட்ட வாரியா தினம் ஒரு அதிகாரி ஊழியரை லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கையும் களவுமாக கைது பண்றாங்க. ஆனாலும் இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு துணிஞ்சு லஞ்சம் வாங்குறது அதிகரிக்குதே தவிர குறையிற மாதிரி தெரியல. திருப்பூர் மாவட்டத்துல கடந்த அஞ்சு மாசத்துல மட்டும் மூணு விஏஓக்கள் லஞ்சம் வாங்கி போலீஸ் கிட்ட சிக்கிட்டாங்க. ஊத்துக்குளி தாலுகா இடையபாளையம் கிராமத்துல லஞ்சம் வாங்கிய விஏஓவை போலீஸ் கைது பண்ணாங்க. அவருக்கு பதிலா பக்கத்து கிராம விஏஓ வந்தாரு. ஆனா அவரும் லஞ்சம் வாங்கி போன மாசம் உதவியாளரோட சேர்ந்து உள்ள போயிட்டாரு. வருவாய்த்துறையோட அடிமட்டத்துல இருக்கிற எங்களை மட்டும் குறி வைக்கிறாங்க. எங்களுக்கு மேல இருக்கிறவங்க வாங்குறதெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தெரியாதான்னு விஏஓக்கள் புலம்புறாங்களாம். தொடர்ச்சியா சிக்கிறதால தங்களோட வசூல் இடம், நேரம் எல்லாத்தையும் மாத்திருக்காங்க. பல விஏஓக்கள் வார இறுதி நாட்கள்ல ஆபீஸ் பக்கமே வராம ரகசிய இடத்துல வச்சு டீலிங்க முடிக்கிறாங்களாம்.